விவசாயிகள் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த அரசு எங்களை கண்டுக்கவே மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. உங்களுக்கு ஒரு சம்பவத்தை நான் இந்த இடத்துல நினைவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில் எல்லாமே சாராயம் குடித்து செத்துருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ நிதி உதவி கொடுத்தாங்க, அதாவது அங்கே செத்தவங்களுக்கு எவ்வளோ நிதியை இழப்பீடாக கொடுத்தாங்க. அதுவே இப்போது விவசாயிகள் இந்த ஒரு பாதிப்பில் இருக்கும், இப்போ எங்களுக்கு எவ்வளோ இழப்பீடு கொடுக்குறாங்க அப்படின்றத பாருங்கள். இதை இன்னும் டீட்டெயில்டாக பேசணும் அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, கள்ளச்சாராயம் குடித்தவங்க அப்படின்றவங்க அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்சே தான் போய் குடிச்சு செத்தாங்க. அதுக்கு அரசு இழப்பீடு தரணும் எந்த ஒரு அவசியமும் கிடையாது, கொடுத்தே இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன் என்னை கேட்டால். அதுவே இப்போது வெள்ளத்தில் மழை பெஞ்சு வெள்ளத்தில் போயிட்டு செத்தவங்க, வெள்ளத்தில் போய் செத்தவங்க அப்படின்றது வந்து நிறைய பேர் தூங்கிட்டே இருக்கும் போதே வெள்ளம் வந்து செத்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. இந்த போல் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இழப்பீடு கொடுக்கணும். இழப்பீடு கொடுத்து அதை சரி கட்டிட முடியாது, இருந்தாலும் இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த இடத்துல எவ்வளோ இழப்பீடு தொகை